sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 12/8/2024 திங்கட்கிழமை, ஆடி மாதம் 27ஆம் நாள், சப்தமி திதி இன்று காலை 7:55 வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. சுவாதி நட்சத்திரம் இன்று காலை 8:33 வரை. அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகள் மற்றும் சொந்த வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அல்லது புதிய ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல வலுத்து மங்கள யோகத்தோடு அமர்ந்திருக்கிறார். மிகப்பெரிய பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையுங்க. யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா கூட அதை இன்னைக்கு காப்பாற்றக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக வரும். ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க, இவருக்கு இந்த மாதிரி ஒன்று உதவி செய்யறதா சொல்லிட்டேன், அல்லது அண்ணன் தம்பிகளுக்கு அக்கா தங்கைகளுக்கு ஏதாவது ஒன்றை செய்து கொடுக்கறதா சொல்லியிருக்கிறேன், தலையை அடமானம் வச்சாவது இதை நம்ம செய்து கொடுத்தரணும் என்பது மாதிரியான ஒரு வைராக்கிய எண்ணங்கள் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே மேசராசிக்காரங்க கொஞ்சம் கோபக்காரங்களா இருப்பீங்க, துடிதுடிப்பானவர்களா இருப்பீங்க, ஆனால் ரொம்ப நல்லவர்களாக இருப்பீர்கள். ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல 12 ராசிக்காரங்களை விட முதன்மையான ராசிக்காரங்க யாருன்னு கேட்டால் மேஷராசிக்காரங்களை தான் சொல்லுவேன். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய வாக்கை நீங்களே காப்பாற்றி கொடுக்கக்கூடிய தன்மைகள், அதன் மூலமாக நல்ல பேரு வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இன்றைக்கு நல்ல விதமாக இருக்குதுங்க. மங்கள யோகம் இன்றைக்கு ராசிக்கு முழுமையாக இருப்பதாலும் ராசிநாதனுக்கு முழுமையாக இருக்கிறதுனாலையும் ஒரு நல்ல அமைப்புகள். வீட்டில் வந்து இது வரைக்குமே நல்ல விஷயங்களே நடக்கலைங்க, ஒரு 3 வருஷம் ஆச்சுங்க ஒரு கல்யாணம் மாதிரியான புனிதமான நல்ல விஷயமான மங்களமான அமைப்புகள் நடந்து 2-3 வருஷம் ஆச்சுங்க, அல்லது இன்னும் நடக்கவே இல்லைங்க, சிறு வயதுல எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுமே நடக்கலைங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயார்த்தம் போன்ற மங்கள அமைப்புகள் அடுத்த மாதமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு ராசியில் இருக்கிறார். அவரே 7ஆம் அதிபதியாகவும் இருக்கிறார். 7ஆம் அதிபதி 7ஆம் வீட்டை சுபத்துவமாகி பார்ப்பது என்பது திருமணம் போன்ற விஷயங்கள்ல மிகப்பெரிய நல்ல யோக அமைப்புகளை கொடுக்கக்கூடியது.
ஆக இதனால் வரைக்கும் ஒரு விருப்ப திருமணத்திற்காக பெற்றோர்களிடம் ஒரு அனுமதியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஒருத்தரை விரும்புறாங்க, ஆனா அவருடைய அமைப்புகள் வேற மாதிரியாக இருக்கிறது, என்னுடைய இனத்துக்காரர் இல்லை, என்னுடைய மதம் மொழி போன்ற அமைப்புகள்ல சிலவை அப்படியே வேறு மாதிரி இருக்கு, பெற்றோர்கள் ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு கூட தெரியல, அல்லது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், பெற்றோர்கள் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயத்துல உங்களுடைய மனம் மாதிரியே கொஞ்சம் பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக ரிஷபராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்குவதோ அல்லது ஒரு பயணத்தின் மூலமாக செலவுகள் நடந்து இன்னைக்கே அந்த செலவுகளுக்கான ஒரு வரவுகள்லாம் வந்துடாம இருந்தாலும் ஒரு மாதம் கழிச்சு இப்போ போனதற்கான பெனிஃபிட்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு மாதம் கழிச்சு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னைக்கு செலவானா கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு சமாளிச்சிடலாங்க, நாளைக்கு அதன் மூலமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க என்கின்ற மாதிரியான சில உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடிய யோக சுப நன்னாளாகவே அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல மங்கள யோகத்தோடு இன்றைக்கு செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். கடன்களால ஒரு விதமான சந்தோஷம் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. என்னங்கய்யா கடனால எப்படிங்கய்யா சந்தோஷம் வரும்? உண்மையில ஒரு வளர்ச்சிக்கான கடன் கிடைச்சா அது சந்தோஷம் தானங்க. ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கினேன், 1 லட்ச ரூபாய் கடன் வாங்கினேன், ஆனா இதை வச்சு நான் ஒரு வருஷத்துல ஒரு 10 லட்சமாக ஆக்கிட முடியும், யாராவது என்னை நம்பி கொடுத்தீங்கன்னா பரவாயில்லையே, இந்த மாதிரியான சுப கடன்கள் வருது இல்லையா, அந்த மாதிரி சுப கடன்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது 6ஆம் அதிபதி சுபராகி 6ஆம் இடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக வரும். அவரே லாபாதிபதியாகவும் இருக்கிறாரே. ஆகவே இந்த கடன்கள் இப்போது இன்றிலிருந்து ஒரு 2 அல்லது 3 வார காலத்திற்குள் வாங்கக்கூடிய கடன்களின் மூலமாக அதீதமான வரவுகள், ஒரு நிலைத்தன்மை, ஸ்டாண்டர்டுன்னு சொல்லுவோம். ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்கிறேங்க, ஒரு 10க்கு 10 அறையில தான் வந்து என்னுடைய தொழிலை வச்சிருக்கிறேன், எல்லாத்தையுமே சிறிதாக வச்சிருக்கிறேன். இதை விரிவாக்கம் பண்ணணும், கடன் கொடுத்தாங்கன்னா கூட அதை விரிவாக்கம் பண்ணி என்னால் கடனை அடைச்சிட முடியும் என்கின்ற மாதிரியான தன்னம்பிக்கை தைரிய அமைப்புகள், சந்தோஷ கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. லாபாதிபதி இன்றைக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால சில பலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நிலையில தெற்கு பார்த்த பயணங்கள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. தென் மாவட்டங்களுக்கு மதுரை, திருநெல்வேலி, சென்னையில் இருக்கக்கூடியவங்க அப்படி போறது, அல்ல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவங்க அப்படி போறது. தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களே இன்னும் கொஞ்சம் 20-30 கிலோமீட்டர் கீழே கன்னியாகுமரி, நாகர்கோவில் மாதிரியான இடங்களுக்கு போறது. அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்தில் இன்றைக்கு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கின்ற உங்களுடைய ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளவு சொன்னாலும் இந்த நாள் வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான நாளாகவே இருக்கும். அட்டமத்து சனியின் ஆதிக்கத்துல கலங்கி கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட அழாத நிலைமை தான். இன்னும் சில பேர் கடகராசிக்காரங்க அழுதுகிட்டு தான் இருக்கிறீங்கன்றதான் உண்மை. ஆனா எல்லாருடைய கண்களும் நல்ல விதமாக சிரிக்கக்கூடிய தன்மை, கண்ணீர் துடைக்கப்படக்கூடிய தன்மைகள் இன்னும் சில மாதங்கள்லேயே ஆரம்பிச்சிருதுங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷத்துடைய இறுதியிலிருந்தே கடகராசிக்கு இப்போது இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் விலகிடும் அப்படிங்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை, சில முன் நடவடிக்கைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு இப்போ லாபஸ்தானத்துல அந்த மங்கள அமைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. குருவும் செவ்வாயும் அங்கே 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு நிலையில நல்ல விதமான அமைப்புகள். கடந்த காலத்துல பணத்தொல்லைகளால் அவதிப்பட்டவர்கள், உடல் ரீதியிலான சில விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்தவங்க, மருத்துவத்திற்கு கட்டுப்படாத ஒரு விஷயம், அல்லது உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னாலும் ஏதோ என் உடம்புக்குள்ள இருக்க இவர்னால கண்டுபிடிக்க முடியல, இந்த மாதிரியான ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட நினைத்து அப்படியே மனக்கலக்கம் செய்து கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் விடிவுகள் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடகத்திற்கு ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். தசம அங்காரகான்ட்டு நான் Raasi Palan பகுதியில் அடிக்கடி சொல்லுவேன். நம்முடைய மூல நூல்கள் அத்தனையும் கருத்து வேறுபாடு இல்லாம ஒட்டுமொத்தமாக சிறப்பித்து சொல்லப்படக்கூடிய அமைப்பு இந்த 10ல செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐயா, அந்த கட்டிட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்னு சொல்லப்படக்கூடிய பூமி காரகன் இல்லையா அவரு, ரியல் எஸ்டேட்ல நல்ல விதமாக தாங்க போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ தொழில் மந்தமாகி போச்சு, பண வரவெல்லாம் ஸ்ட்ரக் ஆகி போச்சு. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விதமான ஒரு ஸ்ட்ரக் ஆகி போன தொழில்கள் மீண்டும் ஆரம்பிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. மாணவ கண்மணிகள், ஒரு மருத்துவம் படிக்கிற அவர்களுக்கு நல்ல தோதான ஒரு வழிகாட்டுதல்கள், அதற்கேற்ற மாதிரி ட்ரைனிங் அமைப்புகள் எல்லாமே இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கும். மருத்துவர் ஆகிவிட்டவர்கள், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு கம்பவுண்டராக இருக்கிறேன், ஒரு பரிசோதனை நிலையத்தில் வேலை செய்கிறேன், இந்த மெடிக்கல் அமைப்புகளை சுற்றி பணி செய்யக்கூடிய அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல யோக பலன் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஆகவே சிம்மத்திற்கு அப்படி ஒன்றும் பெரிய கவலைகள் எதுவும் இல்லாத ஒரு நிலையில தொழில் ஸ்டாண்டர்ட் ஆகக்கூடிய நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதி இப்போது பாக்கியத்தில் அமர்ந்திருக்கின்ற விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. ஒரு சொந்த ஊர்ல இருந்து வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு நன்றாக இருக்காது. ஒரு வீடு கட்டுறேன், 10 ரூபாய்க்கு தான் பட்ஜெட் போட்டேன், அது என்னடான்னா 20 ரூபா 30 ரூபா 40 ரூபான்னு இழுத்துக்கிட்டே போகுது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க இவ்வளவுதான் ஆகும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்த நேரத்துல அது அப்படியே பல மடங்கு உயர்வாக இருந்து கொஞ்சம் தலை சுத்த வைக்கிற நாளா இந்த நாள் இருக்கும். இது இன்னும் ஒரு 2-3 வாரத்திற்கு நீடிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அட்டமாதிபதி பாக்கியத்தில் இருந்தால் பாக்கெட்டு காலியாகுன்றது உண்மை. கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அவசரத்துக்கு நம்ம கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் மாசம் நம்ம தானே கட்டணும், வேற யாரும் கட்ட மாட்டாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல கடன் வாங்குவதில்லையோ கிரெடிட் கார்டை தேய்க்கிறது இல்லையோ சும்மா அசால்ட்டா இல்லாம நம்முடைய சக்திக்கு இது உட்பட்டது தானா, இந்த மாதத்துல இதை இப்படி பண்ணிட முடியுமா, நம்முடைய மாத வருமானம் எவ்வளவு, நம்முடைய நிரந்தர அமைப்புகள் எவ்வளவு அப்படிங்கிறத கொஞ்சம் கண்பத்தி பாம்பு மாதிரி கணக்கிட்டு கொண்டு அதற்கு பிறகு செலவு செய்ய வேண்டிய நாளாக இது இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒரு 3-4 வார காலத்திற்குள்ள டக்குன்னு ஒரு செலவுகளை வச்சு அதில் கொண்டு போய் நம்மளை லாக் பண்ணி விடுன்றதுனால கொஞ்சம் செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையுங்க.
அதே மாதிரி கொஞ்சம் பங்காளி தகராறுலாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அண்ணன் தம்பி உறவுகள் கூட அப்படி ஒன்றும் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆகவே சுற்றத்திலும், அதாவது உறவுக்காரங்க கிட்ட கூட கொஞ்சம் கவனமாக உஷாராக பேச வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு தனாதிபதி இன்றைக்கு 8இல் மறைந்தாலும் சுபத்துவமாகி அங்கே இருந்து பார்க்கிறார். எதிர்பாராத தனவரவு வரக்கூடிய அமைப்பு இந்த வாரம் முழுக்கவே உண்டு. ஒரு பங்குச்சந்தை, ஒரு யோக வணிகம், ஒரு இன்டர்நெட்ல காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஒருத்தரை பார்க்காமையே ஒரு மாதிரி ஆப் மூலமா பணம் சம்பாதிக்கிறேன், இவர் இப்படி பணம் போடுவார், அவர் இப்படி பணம் போடுவார், எனக்கு இந்த கமிஷன் போயிடும், இந்த பொருள் நான் விற்பேன், இந்த பொருளை விற்பேன்ட்டு ஒரு மாதிரியாக மனக்கணக்கின் மூலமாகவே ஒரு நிலையில வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கின்ற, ஒரு இணையத்தின் மூலமாக வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இந்த அமைப்புகள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்துல ஷேர் மார்க்கெட்ல பணம் விட்டவர்களுக்கு ஓரளவுக்கு பணம் திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் இந்த 2 வார காலத்திற்குள் கண்டிப்பாக உண்டு. 8ஆம் இடத்துல மங்கள யோகம் இருக்குது இல்லையா, அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் கிடைக்கும். ஒரு நிலையில ஒருத்தர்கிட்ட பணம் மாட்டிக்கிச்சு, தேவையில்லாம இவர்கிட்ட கொடுத்துட்டேன், சும்மா ஒரு ஹெல்ப்புக்குன்னு தான் கேட்டார், அல்லது ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொன்னார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், எல்லா அமைப்புகளையும் நம்பி கொடுத்த பணத்தை இன்றைக்கு ஜவ்வாக இழுத்து கொண்டிருக்கிறார் என்கின்ற அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு மாதிரியாக மாறி, ஏதேனும் ஒரு சட்ட நடவடிக்கைகளுக்கு நீங்க போனா கூட சட்டமும் அரசும் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள். 8ஆம் இடத்தில் மங்கள யோகம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கு துலா ராசிக்காரங்க எல்லாருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமோகமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அமோகம் அமோகம் அமோகம்னு சொல்லிடுவேன். ராசிநாதனும் ராசியும் சுபத்துவம் தொட்டதெல்லாம் தொடங்க போகின்ற ஒரு நல்ல அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. தவிட்டு பானையிலெல்லாம் தங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்பு இன்னைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். ராசியும் ராசிநாதனும் எப்பொழுதெல்லாம் சுபத்துவமாகி ராசியோடு தொடர்பு கொள்கிறார்களோ அப்ப பார்த்தீங்கன்னா மனசுல நல்ல விதமான ஒரு முன்னேற்ற எண்ணங்கள் வரும். ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படியே போயிடும். பரவாயில்ல, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு இப்படி ஒரு கிளிக்கு கிடைச்சிருக்கு, இந்த மாதிரியான அமைப்பு, அல்லது ஒரு எதிர்பாராத சந்திப்பின் மூலமாக நல்லவைகள். அட பரவாயில்லையே, இவர் இப்படி உதவி பண்றேன்றாரே, இந்த நேரத்துல தெய்வம் போல இவர் வந்து சேர்ந்தாரே, இவரை பார்த்தோமே, இந்த விஷயம் கிடைத்ததே, இந்த மாதிரியான அமைப்புகள் இப்போதைக்கு உண்டு. ஏழாம் பாவகம் இன்றைக்கு சுபத்துவமா இருக்குது. கணவனால் மனைவிக்கும், மனைவியால் கணவனுக்கும், காதலன் காதலி கூட சொல்லுவேன், அவரவருடைய, ஏன்னா காதலன் காதலி தானே எதிர்கால கணவன் மனைவி ஆக போறாங்க. அப்ப அந்த எதிர்கால வாழ்க்கை துணையர் அமைப்புகளில் கூட ஒரு நிச்சயமில்லாத தன்மைகள் இருந்து வந்த அத்தனை அமைப்புகளும் உறுதியாக கிடைக்கக்கூடிய தன்மைகளும் இப்போதைக்கு உண்டு. காதல் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாள், கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத வகையில 2 நண்பர்கள் சேர்ந்து ஏதேனும் ஒன்றை புதுசாக செய்யலாமா என்கின்ற அமைப்புகளும் உருவாகும். நல்ல சுப யோக அதிர்ஷ்ட எண்ணம் பலிக்கும் நல்ல நாள் இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சுபமங்கல யோகம், அதாவது செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். பாவர்கள் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல அமர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டையே பார்க்கிறார். கொஞ்சம் செலவுகள் இருக்கும், பயணங்கள் இருக்கும், இருந்தா இருந்துட்டு போகுது. செலவு செய்து அதற்கு பிறகு வரவு வரக்கூடிய சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஐயா முதல்ல நான் செலவு பண்ணித்தாங்க ஆகணும், இந்த வீட்டை கட்டித்தான் ஆகணும், இந்த பில்டிங்கை கட்டித்தான் ஆகணும், இந்த கமர்ஷியல் ஒரு ஏதோ ஒன்றை நான் செய்துதான் ஆகணும், இந்த கட்டிடத்தை நான் கட்டி முடித்ததற்கு பிறகு, செலவு செய்ததற்கு பிறகு அதிலிருந்து எனக்கு வாடகைன்ற வருமானம் வரும் இல்லையா? இந்த மாதிரியாக முதலில் செலவு செய்து அதற்கு பிறகு வருமானம் வரக்கூடிய சில பல விஷயங்கள் இன்றிலிருந்து ஒரு வார காலத்திற்குள் துவங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். ஏற்கனவே வெளிநாடுகளில், அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய, படித்து கொண்டிருக்கக்கூடிய, வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது பணம் அனுப்ப வேண்டிய வாங்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டில் இருக்கிற அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இப்போ ஓரளவுக்கு அங்கேயே கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், அல்லது அங்கேயே தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு புத்திர பாவகம் அதிர்ஷ்ட பாவகம்னு சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் இன்றைக்கு மங்கள யோகம் அப்படியே நிறைவாக இருக்கு. 5ல செவ்வாய் இருக்கிறது நல்லதில்லை. ஆனா 5ல் அவர் குருவோடு சேர்ந்து மங்கள யோகத்தோடு இருப்பது மிகப்பெரிய நல்ல மேன்மை. என்ன மேன்மை? இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு குழந்தைகளை பற்றிய ஒரு பார்வை அப்படியே நமக்கு மாறும். என்னத்தை இவர் தேர போறாரு, எவ்வளவு தூரம் சொன்னாலும் இவர் செய்யவே மாட்டேன்றாரு, இந்த மாதிரியான அமைப்புகள், அல்லது வீண் பிடிவாதக்காரராக இருக்கிறார், பிடிவாதக்காரியாக இருக்கிறார், அப்பா அம்மா சொல்றதை கேட்கறதே இல்லை, காதுல வாங்கிக்கிறதே இல்லை, தாம்போக்கு சித்தம்போக்கு சிவம்போக்கு, இந்த மாதிரிதான் சில விஷயங்கள் இவருக்கு இருக்கு. இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள் கூட இப்போது தாய் தகப்பனுடைய அனுபவத்தினை ஒரு காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றிலிருந்து ஒரு மாத காலத்திற்குள் இந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்போது மகர ராசிக்காரங்களுக்கு தான் பெரும்பகுதி அப்படியே கஷ்டங்கள் தீருதே அப்படின்னு சொல்லிட்டே வந்துகிட்டே இருக்கிறேனே. வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்கு பிறகெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் ராஜா, நான் தான் மந்திரின்ற அளவுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை போங்க, என்னுடைய கையை உழைச்சு நானே என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிடுவேன், என்னுடைய சொந்த இழந்து விட்ட பெயர் பொருள் எல்லாத்தையும் மீட்டிடுவேன் என்கின்ற மாதிரியான ஒரு தைரியம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டமும் குழந்தைகளால் கிடைக்கக்கூடிய நிம்மதியும் இப்போது ஒரு சேர அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். கும்பராசிக்காரர்களுக்கு வீடு வாகன சுகம் கிடைக்கக்கூடிய யோக நாள்.
4ஆம் இடத்துல இன்றைக்கு செவ்வாய் இருக்கிறார். பத்துக்குடையவர் 10ஆம் வீட்டையே பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. வீட்டை அடமானம் வச்சு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அல்லது ஒரு நிலையில வியாபாரத்தில் வர்ற லாபத்தை வச்சு தான் வீட்டு இஎம்ஐயை கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் சிதறிடும் போல தெரியுது, வீடை மீட்க முடியாத போல தெரியுது, இஎம்ஐ கட்ட முடியாம போல தெரியுது. இந்த மாதிரியாக பயந்து கொண்டிருக்கின்ற, யார்கிட்ட சொல்றது, ஏன் இப்படி போய் நம்மளை போய் அப்படியே லாக் பண்ணுது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் கவலைப்படாதீங்க. அப்படிலாம் ஒன்றும் தலைக்கு மேலே போயிடாது. வீடை காப்பாற்ற முடியும், ஒரு இஎம்ஐ எல்லாம் கட்ட முடியும், மாத வாடகை செலுத்த முடியும் என்கின்ற அளவிற்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 10ஆம் இடத்துல மங்கள யோகத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், சிகப்பு நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவங்க எல்லாருக்குமே ஒரு டீ கடை வச்சிருக்கிறீங்க, ஒரு பால் கடை, அல்லது ஒரு நிலையில தண்ணீர் போன்ற அமைப்புகள், நீரை சூடேற்றுவதால் வரக்கூடிய அமைப்பு, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி வச்சிருக்கிறேன், காலையில செஞ்சு அதை சாயந்தரத்திற்குள்ள அதை தீர்த்துட்டா தான் ஒரு நிலையில அது வீணாக போகக்கூடாது. இப்படிப்பட்ட உடனே அழியக்கூடிய பொருள் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு இரவு வீட்டுக்கு திரும்பும் போது அல்லது தொழில் நிலையங்களை இன்றைக்கு எடுத்து வைக்கும் போது மிகப்பெரிய நல்ல லாபம் இருக்கிற ஒரு மன நிறைவான நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கு 3ஆம் இடத்துல மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. தனாதிபதி இன்றைக்கு அப்படியே 9ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியுமான செவ்வாய் இன்றைக்கு 9ஆம் வீட்டை பார்த்து தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற ஒரு நிறைவான அமைப்பு இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு 2 வாரமாகவே குழப்பத்திலே இருந்து வந்தவங்க, வேலையை செய்யலாமா, தொழிலை செய்யலாமா, வேலையை விட்டுட்டு தொழிலை ஆரம்பிக்கலாமா, இல்லை தொழிலை விட்டுட்டு மறுபடியும் வேலைக்கே போயிடலாமா, இந்த வியாபாரத்தை பண்ணலாமா, அந்த வியாபாரத்தை பண்ணலாமா, இது சரியா வருமா, அது சரியா வருமா என்பது மாதிரியான பண விஷயங்கள்ல கொஞ்சம் திக்கும் முக்காடிக்கிட்டு இருக்கிறவங்க. ஜீவனம் அப்படிங்கிறது வந்து வேலை தொழில் அமைப்புல தானங்க வருது. ஒரு வியாபாரம் பண்றோம், ஒரு விவசாயம் பண்றோம், ஏதோ ஒண்ணு நமக்கு தெரிஞ்சது இதுதாங்க, இதை வச்சு தான் நான் செய்ய முடியும், நான் தெரியாத ஒரு விஷயம் அவர் செய்யறாருன்றதுக்காக நான் போய் செய்ய முடியுமா, இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு குழப்பமாகவே இருக்கக்கூடியவர்கள் ஜீவன விஷயத்துல ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நல்ல தன்மைகள் ஏற்படக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சகோதரர்களால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு அக்காவோ தங்கையோ அண்ணனோ தம்பியோ, இங்க வா, ஏன் இப்படி கஷ்டப்படுற, இந்த இதை வச்சுக்கோ, நான் ஏதோ தர்றேன், பின்னாடி ஒரு சம்பாரிச்சு கொடு, என்ன இருந்தாலும் என் தம்பி இல்லை, என் தங்கச்சி இல்லை, என் அக்கா இல்லை, இந்த மாதிரி சகோதரர்கள் இப்போது உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு உண்டு. வாய்ப்பு கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதும் கரெக்டாகவே இருக்கும். ஏற்கனவே வந்து ஒரு அசால்ட்டாக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுங்க, ஆனால் நான் அசால்ட்டாக அப்படியே விட்டுட்டேனே, இதை கிடைச்சிருந்தா நான் பெரிய ஆளாக இருப்பேனே, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஐயா, அந்த தலைச்சனுக்கு தலைச்சன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இது ஜோதிடத்துல சரியா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஐயா, முதல்ல தலைச்சன்னா என்னன்னு பார்ப்போம். மூத்த பிறப்புன்னு சொல்லுவோம். ஒரு மூத்தவராக அண்ணனோ அக்காலோ இல்லாம ஒரு குடும்பத்துல மூத்த பையனாக பிறந்தவர், மூத்த பெண்ணாக பிறந்தவரை தான் நம்ம தலைச்சன்னு சொல்றோம். இவங்க தான் மூத்தவங்க, இவங்களுக்கு கீழே தான் தங்கச்சி தம்பி எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி இவங்க கூட பிறந்த அண்ணன் அக்கால்னு யாரையும் கூப்பிட முடியாத நிலைமையில் இருக்கிறவங்க தான் தலைச்சன். அப்ப அந்த தலைச்சனுக்கு தலைச்சனை கல்யாணம் பண்ணலாமா? ஐயா, ஜோதிடம்ன்றது ஒரு கணித சமன்பாடுகள் அடங்கிய ஒரு மாதிரியான ஒரு அற்புதமான கலை. ஆனா இப்ப நீங்க கேட்கறது சாஸ்திரம். சாஸ்திரத்திற்கும் ஜோதிடத்திற்கும் சற்று அப்படியே கொஞ்சம் தூரம் அதிகம். துரதிருஷ்டவசமாக உண்மையை சொல்ல போனால் ஒரு அபாரமான கணித கலையான இந்த கலை இன்றைக்கு சாஸ்திர சம்பிரதாயங்களுக்குள்ளேயும் ஆன்மீகத்திற்குள்ளேயும் சிக்கி தடுமாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதாங்க உண்மை. எப்பொழுது நீங்கள் சாஸ்திர சம்பிரதாயத்தையும் ஆன்மீகத்தையும் ஜோதிடத்திடமிருந்து அப்படியே பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்போது விதியை சொல்லக்கூடிய இந்த சாஸ்திரம் எதிர்கால பலனை, மனுஷன் எப்படி இருப்பான், மனுஷனுக்கு என்றைக்கு ஆரம்பம், என்றைக்கு முடிவு, என்றைக்கு நல்லா இருப்பார், என்றைக்கு கெட்டு போயிடுவார், என்றைக்கு எது நடக்கும் என்பதற்கான ஒரு ஆதார கலையாக பரம்பொருள் நமக்கு அருளிய இந்த அற்புதமான கலையுடைய அமைப்பை நீங்க புரிஞ்சுக்கலாம். சரி, என்னங்க சாஸ்திர சம்பிரதாயம்? இந்த தலைச்சன் தலைச்சன் அமைப்பு ஜோதிட சாஸ்திரத்துல கிடையாதுங்க. இது சாஸ்திரத்துல இருக்கிறதுங்க, ஜோதிட சாஸ்திரத்துல இல்லைங்க. சரி, அப்படின்னா ஏங்க இது வந்திருக்கும்? இது வேணா ஒரு லாஜிக்கலான ஒரு பதிலை சொல்லலாம். உண்மையை சொல்ல போனால் தலைச்சனுக்கு தலைச்சன் ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேருக்குமே குடும்ப பொறுப்பு அதிகமாக இருக்குங்க. ஒரு மூத்த அண்ணன் இருக்கிறார், அவருக்கு கீழே அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 5 10, 5 பிள்ளை, 8 பிள்ளை, 7 பிள்ளைன்னு இருக்கும். மூத்தவராக பிறந்தவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 தம்பி, 6 தம்பி, 5 3 அக்கா, 2 3 தங்கச்சி, 2 தம்பி இப்படிலாம் இருப்பாங்க. அப்ப தலைச்சன் என்பவன் தந்தைக்கோ தாய்க்கோ நிகரான ஒரு மூத்த பெண்ணு அம்மாவுக்கு நிகரானவ. அதைத்தான் நான் அக்கா வந்து இன்னொரு அம்மான்னு சொல்லுவேன். அண்ணன் வந்து இன்னொரு அப்பா தானேங்க. ஒரு அண்ணனுக்கு 15 வயது கழித்து பிறந்திருக்கின்ற ஒரு தம்பியை பார்த்தீங்கன்னா அந்த 15 வயசு தம்பியை இவர் தான் தூக்கிட்டு திரிவார். இது அக்காவுக்கும் பொருந்தும். அப்ப தலைச்சனுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த தலைச்சனை போய் இன்னொரு குடும்ப பொறுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு கட்டிவிடக்கூடாது. ரெண்டு பேருக்குமே ஐயா நான் உன்னை கல்யாணம் பண்ணதுக்காக என் தம்பி தங்கச்சியை ரோட்ல விட்டுற முடியுமா அப்படின்ற ஒரு முரண்பாடு வந்துடும். என்னுடைய தம்பி தங்கைகளை பார்ப்பதற்கு நீ வந்து எந்த விதத்திலையும் ஒரு திருமணத்திற்கு பிறகு தடையை போற்றக்கூடாது என்கின்ற மாதிரியான முட்டல் முரசல்கள் யாருக்கும் வந்துடக்கூடாதுன்றதுனாலதான் மூத்த அண்ணனுக்கு இளைய தங்கச்சியை அந்த குடும்பத்திலேயே கடைசியா இருக்கக்கூடிய தம்பி தங்கச்சிங்களே இல்லாத ஒரு கடைசி பிறப்பை கொண்டே கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாங்க. இதுதாங்க உண்மை. அதாவது மூத்த அண்ணனையும் மூத்த அக்காளையும் திருமணத்தில் இணைத்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்கனவே கடமைகள் தம்பி தங்கைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்கின்ற ஒரு உணர்வு பூர்வமான சில விஷயங்கள் இருக்கும்போது இந்த இருவருடைய திருமண பந்தத்துல ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது. என்னுடைய தம்பி தங்கையை நான் பார்த்தே ஆக வேண்டும். உங்களுக்கு நான் மனைவியாக இருந்தாலும் என்னுடைய தம்பி தங்கைகளை நான் பார்க்க வேண்டும் இல்லையா? உனக்கு நான் கணவனாக இருந்தாலும் கூட என்னுடைய தம்பி தங்கைகளுக்கு நான் சிலவற்றை பார்க்கணும்ல. இந்த மாதிரியான ஈகோ கிளாஸ் ரெண்டு பேருக்குமே வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தாங்க இந்த தலைச்சனுக்கு தலைச்சன் கல்யாணம் பண்ணாம மூத்த பையனுக்கு இளைய பொண்ணையும் மூத்த பொண்ணுக்கு இளைய பையனையும் இப்படி மாத்தி கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. உண்மையிலே சாஸ்திரங்கள்லாம் நல்ல விதமாக பெரியவர்கள் முன்னோர்கள் நமக்காக சொன்னதுதான் அப்படிங்கிறதுல இந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக அடக்கங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.